இந்த தலம் மிக சிறப்பு வாய்ந்தது. திருவாரூர் தேர் அழகு, ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே. வேதாரண்யம் விளக்கு அழகு. வேதாரண்யத்துல மூலஸ்தானத்துல விளக்கு ஏற்றினால் அந்த வீதி முழுக்க அந்த விளக்கினுடைய ஒளி தெரியும். இந்த திருவிடைமருதூருக்கு தெருவழகு. திருவிடைமருதூர் வீதிகள் மிக அழகான வீதி, ஒரே நேர்கோடாக மிக அழகாக தெருக்கள் இருக்கும். அதனால இதுக்கு பேரு திருவிடைமருதூர் தெருவழகு, வேதாரண்யம் விளக்கழகு, திருவாரூர் தேரழகு என்று சொல்வார்கள் வழக்கின் பழமொழியாக. அப்பேற்பட்ட புண்ணிய தலமாக விளங்குகிற இந்த தலங்கள் எத்தனையோ இருந்தாலும் வலங்கொள்வார் அவர் தங்கள் வல்வினை தீர்க்கும் மருந்து. கோயில போய் பிரகாரம் செய்யணும், பிரதட்சணம் செய்யணும், வலம் வரணும். அப்படி வலம் வந்தா என்ன புண்ணியம்? இந்த ஊர்ல மூன்று பிரகாரங்கள் மிக சிறப்பு வாய்ந்த பிரகாரம். ஒண்ணு வெளிப்பிரகாரம், அஸ்வமேத யாக பிரகாரம். அஸ்வமேத பிரகாரம்னு பேரு. அஸ்வமேத யாகம் யாரும் செய்ய முடியாது, சக்கரவர்த்திகள் தான் செய்யணும். அப்படி யாரு அஸ்வமேத யாகம்? அஸ்வம்னா குதிரை. அந்த குதிரையில கொடியை நட்டி அந்த குதிரை எங்கெல்லாம் செல்லுகிறதோ அந்த நாட்டுக்கெல்லாம் அந்த நாடு ராஜாக்கெல்லாம் அடிமையாகிடணும். அப்படி அந்த நாட்டு ராஜாக்கள் எல்லாரும் அந்த யாகத்துல வந்து கலந்து நீங்க ஒருத்தர் தான் சக்கரவர்த்தியாக விளங்குவீர்கள் என்று சொன்னால் அப்படி செய்யக்கூடிய யாகத்துக்கு பேரு அஸ்வமேத யாகம்னு பேரு. அந்த அஸ்வமேத யாகம்னா நம்ம செய்ய முடியாது, நம்ம சக்கரவர்த்தியாக ஆக முடியாது. அப்படி இருந்தாலும் கூட அந்த அஸ்வமேத யாகம் செய்யக்கூடிய புண்ணியம் தரக்கூடிய பிரகாரம் இந்த திருவிடைமருதூர்ல போய் இந்த வெளிப்பிரகாரமாகிய அஸ்வமேத பிரகாரத்தை யாரெல்லாம் வலம் வருகிறார்களோ அவர்கள் எப்படி விநாயகப் பெருமான் அம்மையப்பரை சுற்றி மாங்கனியை பெற்றாரோ அதுபோல மகாலிங்க பெருமானை நீங்கள் சுற்றினால் அஸ்வமேத யாகம் செய்த புண்ணியம் கிடைக்கும். மற்றொரு புண்ணியம், அனாதை பிணங்களை தகனம் செய்தால் அந்த அஸ்வமேத யாகம் செய்த புண்ணியம் கிடைக்கும் என்று வேதங்கள் சொல்லுகிறது. அதுபோல இரண்டாவது பிரகாரம் கொடுமுடி பிரகாரம். கொடுமுடி என்றால் பாண்டி நாட்டு தலங்களுடைய ஒரு புண்ணிய தலம் கொடுமுடி. நம்முடைய அருளை கொடுத்து வினையை முடிக்கின்றதால கொடுமுடி என்று பெயர். அந்த கொடுமுடி பிரகாரம் இரண்டாவது பிரகாரம். யாருக்காவது கைலாயம் போக முடியல அப்படின்னு வருத்தப்பட்டா கொஞ்சம் கூட நீங்கள் கவலைப்படவே வேண்டிய அவசியம் இல்லை. இந்த திருவிடைமருதூருக்கு போய் இந்த கொடுமுடி பிரகாரத்தை பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி இடைமருதா மகாலிங்கா என்று சொல்லி அந்த பிரகாரத்தை நீங்கள் அந்த திருச்சுற்றை வலமாக வந்தால் கைலாயத்தையே பரிக்கிராமம் செய்த புண்ணியம் கிடைக்கும் என்று இந்த தல புராணம் தல மகாமித்யம் மிக அழகாக சொல்லுகிறது. கொடுமுடி பிரகாரத்தை வழிபட்டால் வலம் வந்தால் கைலாயத்தை சுற்றிய புண்ணியம். அதுபோல பிரணவ பிரகாரம் மிக அற்புதமான பிரகாரம் இந்த பிரணவ பிரகாரம். இந்த யாருக்கெல்லாம் நரகம் செல்லாமல் முக்தி கிடைக்கணும்னு ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் இந்த பிரணவம் என்கிற ஓம் வடிவாக இருக்கிற அந்த பிரணவ பிரகாரத்தை யார் வலம் வருகிறார்களோ அவர்களுக்கு முக்தி மிக எளிமையாக சிவலோகம் கிடைக்கும் என்று நம்முடைய புராணங்கள் சொல்கிறது. இந்த மகாலிங்க பெருமான் ஏன் மகாலிங்கம்னு வந்தது? இந்த சுவாமிக்கு பேரு ஜோதி மகாலிங்கம்னு பேர். 3 கோடி ரிஷிகள், 11 கோடி ஏகாதச ருத்ரர்கள், ஸ்ரீகண்டர் அனந்தர் என்கிற 11 கோடி ஏகாதசம், ஏகம்னா 1, தசம்னா 10. இந்த 11 கோடி ருத்ரர்கள் ருத்ர மந்திரம் சொல்லி இந்த சுவாமியை வழிபட்டார்களாம். சுவாமி ஜோதி வடிவாக தீப்பிழம்பாக அண்ணாமலையார் போல ஜோதி வடிவாக அந்த முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் காட்சி வழங்கிய தலம் இந்த திருவிடைமருதூர். அதனால இந்த சுவாமிக்கு பேரு ஜோதி மகாலிங்கம் என்று பெயர். இந்த தலத்தை வழிபட்டா இத்தனை புண்ணியம் கிடைக்கும். இந்த மகாலிங்கத்தை போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணினா 11 கோடி ஸ்ரீருத்ரர்கள், 3 கோடி ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள், கிம்புராதிகள், விச்சாதரர்கள், வேதியர்களை வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும் என்று இந்த தலபுராணம் சொல்றது. இந்த சுவாமியினுடைய நந்தி இந்திர நந்தி. இந்த சுவாமிக்கு நேர சுண்ணாம்பு சுதையினால் ஆகப்பட்ட நந்தி, தேவேந்திரனே நந்தியாக வந்து அமர்ந்திருக்கிற புண்ணியத்தலம். இந்த சுவாமி ஏன் மகாலிங்கம்னார்? எல்லா ஊர்லயும் ஒரு கோயிலுக்கு போனா உள்ள மூலஸ்தானத்துல சுவாமி இருப்பார், பக்கத்துல விநாயகர் இருப்பார், இந்த பக்கத்துல முருகர் இருப்பார், அந்தந்த பரிவார தெய்வங்கள் இருக்கும். நந்தியம்பெருமான், விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர் அப்படின்னு ஒவ்வொரு தலத்திற்கும் அந்த பரிகார சுற்று தெய்வங்கள் இருக்கும், சுற்று தெய்வங்கள். ஆனால் இந்த ஊருக்கு மகாலிங்கம்னு சொன்னதுனால இதை சார்ந்திருக்கிற பாடல் பெற்ற தலங்களே இந்த சுவாமிக்கு சுற்று தெய்வங்களாக இருக்கிறது. இந்த தலத்தினுடைய விநாயகர் திருவலஞ்சுழி விநாயகர். பாருங்க, திருவலஞ்சுழி கோயில் எவ்வளவு பெரியது. அங்க இருக்கிற விநாயகர் தான் இந்த திருவிடைமருதூருக்கு ஸ்தல விநாயகராக வச்சிருக்கிறாங்க. அந்த மகாலிங்கம் என்பதனால திருவலஞ்சுழியில் இருக்கிற விநாயகர் இந்திரன் தேவாமிர்தம் கடைந்து அதை விநாயகர் பெருமானை வழிபடாம போனதுனால கடல் நுரையை எடுத்து விநாயகரை செய்து வழிபாடு செய்தாராம். ஆகையினால அந்த சுவாமிக்கு பேரு ஸ்வேத விநாயகர்னு பேரு. நீங்க திருவலஞ்சுழி மிக அற்புதமான தலம், அதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கிறேன். நீங்க அதையெல்லாம் நீங்க குருபாதத்துல போய் பார்த்தால், யூடியூப்ல பார்த்தா அதனுடைய விளக்கங்கள் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு தலத்தையும் சொன்னோம்னா அதற்கு நேரங்கள் கடந்து கொண்டே போகும். ஆக இந்த மகாலிங்க பெருமானுடைய ஸ்தல அந்த விநாயகர் வலஞ்சுழியில் இருக்கிற விநாயகர். சரி, முருகப்பெருமான் யார் என்று சொன்னால் பிரணவ வடிவமாக இருக்கிற திரியேரகம் என்று சொல்லக்கூடிய சுவாமிநாத பெருமான் இருக்கிற சுவாமி மலை.
எல்லாம் வல்ல சிவபெருமானுக்கு கந்த கடவுள் பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த புண்ணிய தலம் சுவாமி மலை சுவாமிநாத பெருமான். அந்த முருகர் தான் இந்த மகாலிங்க சுவாமிக்கு ஸ்தல முருகராக இருக்கிறார். அதுபோல இங்க இருக்கிற சோ உமா ஸ்கந்தர், சோனா சிவபெருமான், உமா அன்னை பார்வதி, ஸ்கந்தர் சோ உமா ஸ்கந்தராக சேயிடை செல்வராக இருக்கிற சோமா ஸ்கந்தர் தியாகராஜா என்று சொல்வார்கள். அந்த பெருமான் திருவாரூருக்குரிய வீதி விடங்க பெருமாள் தான் இந்த சுவாமிக்கு சோமாஸ்கந்த மூர்த்தமாக இருக்கிறார். அதனால இந்த ஊர்ல இருக்கிற திருவிழாக்கள்ல தியாகராஜால் போலவே அலங்காரம் செய்து கொண்டு வருவார்கள். வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. சுவாமி கையில பொன் பிரம்பை ஏந்தி கொண்டு வருவார். ஏன்னா ஒரு ராஜா வருகிற பொழுது கையில பொற்செண்டோட வரணும், பொற்பிரம்போட வரணும். அப்படி இந்த மகாலிங்க பெருமான் ராஜ்யதானி, ராஜாக்கெல்லாம் ராஜா, சக்கரவர்த்தியாக இருக்கிற பெருமான் என்பதனால அடியார்களை காப்பாற்ற வேண்டும், அதர்மங்களை நீக்க வேண்டும் என்பதற்காக கையில பொற்பிரம்பை ஏந்தி வரக்கூடிய புண்ணிய தலம். தண்டும் அழுவும் இவையுடையீர் என்று தேவாரம் சொல்கிறது. அந்த தண்டு தான் அந்த பொற்தண்டு. அதை சுமந்து கொண்டு வருகிற ஒரே தலம் வேற எங்கும் பார்க்க முடியாது. இந்த திருவிடைமருதூர் தலத்தில் தான் சோமாஸ்கந்த பெருமானுடைய திருக்கரங்களில் தண்டை கொண்டு வந்து வைத்திருப்பார். அதுபோல இந்த தலத்திற்குரிய நடராஜ பெருமான் நீங்க தில்லை சிதம்பரத்தில் சென்றால் கூட இவ்வளவு அழகாக பக்கத்திலே பார்க்க முடியாது. ஆனால் திருவிடைமருதூர் மகாலிங்க பெருமானுடைய நடராச பெருமான் மிக அழகாக இருப்பார். அவரை பார்த்து கொண்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட நடராஜ மூர்த்தி இந்த சிதம்பரத்தில் இருக்கிற நடராச பெருமான் தான் இந்த சுவாமிக்கு நடராச மூர்த்தி. அதுபோல தட்சிணாமூர்த்தி, தட்சிணம்னா தெற்கு, தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கிற ஆலமர செல்வர், மௌன குரு, ஞான குருவாக இருக்கிற தட்சிணாமூர்த்தி தலம். இங்க இருக்கிற தட்சிணாமூர்த்தி திருவாலங்குடி என்கிற இரும்பூளை தலத்தில் இருக்கிற குரு பரிகார ஸ்தலம்னு கொண்டாடுகிறார்களே, அந்த திருவாலங்குடி தலம், அந்த ஆலங்குடி தலம்தான் அந்த தட்சிணாமூர்த்திக்குரிய பரிவார தலம். அதுபோல நந்தியம்பெருமான் நந்தி கைலாய பரம்பரை தோன்றிய தலம் திரு ஆவடுதுறை என்கிற அங்கிருக்கிற நந்திதான் உலகத்திலேயே மிகப்பெரிய நந்தி, தஞ்சையை விட பெரிய நந்தி. திருவாவடுதுறை ஆதீனத்தில் இருக்கிற மாசிலாமணீஸ்வரர் தலத்தில் இருக்கிற ஒரே கல்லினாலான மிக சிறப்பு வாய்ந்த புண்ணிய தலம் அந்த நந்தியம்பெருமான். அந்த நந்தியம்பெருமான் தான் இந்த தலத்திற்கு நந்தியாக இருக்கிறார். திருச்சேங்கலூர்ல இருக்கிற சண்டிகேஸ்வர பெருமான் தான் இந்த தலத்துல சண்டிகேஸ்வரராக இருக்கிறார். சீர்காழியில் இருக்கிற சட்டைநாதர் பைரவர் தான் இந்த தலத்திற்கு பைரவராக இருக்கிறார். சூரியனார் கோயிலில் இருக்கிற அந்த சூரிய பகவான் தான் இந்த கோவில்ல பரிகார தெய்வமாக சூரியனாக இருக்கிறார். நவக்கிரகங்கள், நவக்கிரகத்தில் இருக்கிற எல்லா நவக்கிரகமும் இங்கே பரிவாரமாக இருக்கிறது. அது அப்படின்னு அதுபோல 27 நட்சத்திரங்கள் சிவலிங்கமாக இருக்கிற ஒரே தலம். அஸ்வினியில இருந்து ரேவதி வரையிலும் இருக்கிற 27 நட்சத்திரங்களுக்கும் அந்தந்த நட்சத்திர தோஷங்களை தீர்ப்பதற்காக ராசிகளுக்கு 12 சிவலிங்கம், நட்சத்திரங்களுக்கு 27 சிவலிங்கம் இருக்கிற புண்ணிய தலம் இந்த திருவிடைமருதூர். மார்க்கண்டேய மகரிஷி என்றும் 16 பெற்ற மிருகண்டு மகரிஷியினுடைய தவ புதல்வர் மார்க்கண்டேயர். அவர் இங்கு வந்து தவம் செய்தார். சிவபெருமான் மகாலிங்க பெருமான் வந்து கேட்டார், மார்க்கண்டேயா உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். அவர் சொன்னார், சுவாமி, அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமா நிற்கின்ற அறிவோடு இருக்கின்ற எல்லாம் வல்ல மகாலிங்கமே, நீ ஜோதி மகாலிங்கமாக இருந்தாலும் நீ அம்மையப்பராக ஆணும் பெண்ணுமாக சேர்ந்திருக்கிற அர்த்த நாரியாக உமையொரு பாகனாக எனக்கு காட்சி வழங்க வேண்டும் என்று சொன்னார். இன்னும் சொல்ல போனால் திருச்செங்கோடுக்கு முன்பதாகவே, திருவண்ணாமலைக்கு முன்பதாகவே மார்க்கண்டேயருக்கு அர்த்தநாரீஸ்வர வடிவம் காட்டிய முதல் தலம் திருவிடைமருதூர். ஆக இங்க இருக்கிற சுவாமியினுடைய அர்த்தநாரீஸ்வர வடிவத்தை யாரும் பார்க்க முடியாது. ஆகையினால தான் இந்த சுவாமியினுடைய அலங்காரத்தை மட்டும் பார்க்க முடியும், இந்த பெருமானுடைய தீப ஆராதனையை மட்டும் பார்க்க முடியும். ஆனால் சுவாமியினுடைய அபிடேகத்தை யாராலும் பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் ஒரு லிங்கம் என்றால் எல்லாரும் பார்க்கலாம். ஆனால் உலகத்தில் இருக்கிற எல்லா லிங்கமும் சேர்ந்தது மகாலிங்கம். உலகத்தில் இருக்கிற எந்தெந்த லிங்கம், வீட்டுல சிவபூஜை பண்ணினாலும் அது சனிகலிங்கமாக இருந்தாலும் சரி, சாதாரண மண் லிங்கமாக இருந்தாலும் சரி, கல் லிங்கமாக இருந்தாலும் சரி, கண்ணாடி லிங்கமாக இருந்தாலும் சரி, அதுபோல மாணிக்க லிங்கமாக இருந்தாலும் சரி, ஸ்படிகலிங்கமாக இருந்தாலும் சரி, விளையாட்டு பொம்மையாக இருந்தாலும் சரி, எங்கெல்லாம் சிவலிங்க வடிவம் இருக்கிறதோ அந்த சிவலிங்கத்திற்கெல்லாம் சேர்ந்த ஒத்த வடிவம்தான் இந்த மகாலிங்கம் என்கிற ஜோதி மகாலிங்கம். அந்த பெருமானை நம்முடைய ஊனக்கண்ணினால் பார்க்க முடியுமா என்றால் முடியாது. அதனாலதான் இந்த சுவாமியினுடைய அபிஷேகத்தை திற போட்டு வைத்துக் கொள்வார்கள், பார்க்க முடியாது. அந்த ஐதீகம் இருக்கிற ஒரு புண்ணிய தலம் இந்த திரு இடைமருதூர். சப்த ரிஷிகளுக்கு அன்னை பராசக்திக்கும் சப்த ரிஷி என்கிற 7 தலையாய ரிஷிகளுக்கு, அந்த ரிஷிகளுக்கு சிவாகமங்களை உபதேசம் பண்ணிய செய்த புண்ணிய தலம் இந்த திருவிடைமருதூர். அதுபோல உலகத்திலேயே நம்முடைய இந்திய திருநாட்டிலேயே 2 சிறப்பு வாய்ந்த தலங்கள் என்று சொன்னால், கர்நாடகத்தில் இருக்கிற 108 சக்தி பீடங்களில் மிக சிறப்பு வாய்ந்த சக்தி பீடம் என்று சொன்னால் அது மூகாம்பிகை என்கிற கொல்லூர் மூகாம்பிகை தலம். இந்த மூகன் அப்படின்னு சொன்னா ஊமை என்று பெயர். பிரம்மனிடத்தே வரம் பெற்ற ஒரு அசுரன் மீண்டும் மீண்டும் வரங்களை பெற்றுக்கொண்டே இருந்தார். பிரம்மனும் போற மாதிரி தெரியல, இவனும் வரத்தை நிறுத்துற மாதிரி தெரியல. இவன் தெரிஞ்சுக்கிட்டான், பிரம்மனை விட்டுட்டோம்னா திரும்பி பிரம்மா வரமாட்டார். ஏன்னா அவர் விதாத்தான்னு பேர். வேதங்களுடைய தபசுக்காக மகிழ்ந்து வரக்கூடியவர். இந்த அசுரன் வரத்துக்கு மேல வரமாக கேட்டுக்கொண்டே இருந்தான். ஆகையினால தேவர்கள் எல்லாரும் சென்று எல்லாம் வல்ல அன்னை பராசக்தி உமையவரிடத்திலே விண்ணப்பம் செய்தார். தாயே, எல்லாம் வல்ல உமையம்பிகையே, பராசக்தியே, இந்த மூகாசுரன் தொடர்ந்து வரத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறான், பிரம்மதேவரும் வரத்தை வழங்கிக் கொண்டே இருக்கிறார், இதற்கு முடிவே இல்லையா என்று கேட்கிற பொழுது அன்னை பராசக்தி வாக்தேவி, வாக்தேவி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதியை அவனுடைய நாவிலிருந்து நீங்குவதற்காக நீக்கிவிட்டார். அவன் ஊமையாக மாறினான். ஊமைக்கு பேர் மூகன் என்று பெயர். அந்த அசுரன் ஊமையாக மாறியதனால அவன் கேட்கக்கூடிய வரம் தடைபட்டு போச்சு. பிரம்மாவும் கிளம்பிட்டார். உடனே அந்த கோபம் வந்தது. அதைத்தான் சொல்லுவார்கள், ஊமைக்கு மூக்க சொரிந்து விட்டால் கோபம் வந்துவிடும் சொல்வது போல அவனுக்கு கோபம் அதிகமாக வந்துவிட்டது. உடனே அந்த கோபத்தினால இந்த உலகத்தையெல்லாம் அழிக்க நேர்ந்தான். அவனை அழிப்பதற்கு தருணம் என்று சொல்லி அவனை சங்காரம் செய்த புண்ணிய தலம் அந்த கொல்லூர் என்கிற மூகாம்பிகை தலம். மூகாசுரனை வதம் செய்த புண்ணிய தலம். சரி, அந்த மூகாம்பிகை அங்க வதம் செய்ததுனால அங்க வழிபாடு செய்யறமே, அந்த மூகாம்பிகைக்கு அந்த அசுரனை கொன்ன பாவம் வந்து சேர்ந்தது. இதுதான் தல புராணங்கள்ல உண்டு. பராக்கிரமங்களை பற்றி பேசுகிறோமே தவிர அந்த பராக்கிரமம் செய்ததுனால பாவம் நீங்கிறது எங்கன்னு கேட்டா, ராமச்சந்திர மூர்த்திக்கு 3 கத்தி வந்தது. பிரம்மகத்தி, வீரகத்தி, சாருகத்தி. அதை வேதாரண்யம், பட்டீஸ்வரம், ராமேஸ்வரம் என்கிற 3 தலத்திலையும் சென்று அந்த ஹத்தியை நீக்கினார். அதுபோல ஒவ்வொரு அவதாரங்களிலும் எல்லா தெய்வங்களும் தம்முடைய தோஷங்களை நீங்குவதற்கு, முருகப்பெருமான் சூரபதுமனை கொன்ற பாவம் நீங்குவதற்காக வழிபட்ட தலங்கள் ஏராளமானது. அப்படி வழிபட்ட சிவபெருமான் வழிபட்டார். அதுபோல கஜமுகாசுரனை கொன்ற பாவம் நீங்குவதற்காக விநாயகர் வழிபட்ட தலம் திருச்செங்காட்டங்குடி கணபதீச்சரம். இப்படி ஒவ்வொரு தலமும் நம்முடைய தெய்வங்கள் வழிபட்டு தம்முடைய பாவத்தை கழுவின. அதுபோல அன்னை மூகாம்பிகை, லட்சுமி, சரஸ்வதி சக்தியாக சேர்ந்திருக்கிற அந்த மூன்று அம்பிகைகளும் இங்கிருக்கிற மகாலிங்க பெருமானை வழிபட்டு ஏத்தி இந்த தலத்திலேயே தங்கி இருந்தார்களாம். ஆகையினால கொல்லூர் போலவே இங்கிருக்கிற சக்தி பீடம், மேரு சக்தி பீடம், மூகாம்பிகையினுடைய தலம் கொல்லூரை அடுத்தது நம்முடைய திருவிடைமருதூர் தலத்தில் தான் மூகாம்பிகை தலம் இருக்கிறது. இந்த கொல்லூர் செல்ல முடியாத அன்பர்கள் இங்கிருக்கிற அன்னை மூகாம்பிகை, தவம் செய்து கொண்டிருக்கிற அன்னை மூகாம்பிகை வழிபட்டால் சகல பாவங்களும் நீங்கும் என்பது தலம். அதுபோல இன்னொரு தலம் பக்கத்துல மூகாம்பிகை தலம் கும்பேஸ்வரருடைய வீதியில, மேல வீதியில அந்த சிறப்பு வாய்ந்த அந்த இன்னொரு மூகாம்பிகை தலமும் இருக்கிறது. அதுபோல இந்த தலத்திற்கு 32 தீர்த்தங்கள் இருக்கிற புண்ணிய தலம். 32 தீர்த்தங்கள். ஒரு தீர்த்தம் இருந்தாவே புண்ணியம். இதுல 32 தீர்த்தம். அதுல ஐராவண தீர்த்தம், காருண்யாமிர்த தீர்த்தம், பூச தீர்த்தம்னு சிம்ம தீர்த்தம் என்று நிறைய தீர்த்தங்கள் இருக்கிறது. அதுல இந்த காருண்யாமிர்த தீர்த்தமும் பூச தீர்த்தமும் ஐராவண தீர்த்தமும் காவேரி தீர்த்தமும் மிக சிறப்பு வாய்ந்தது. மைப்பூசும் ஒன்புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய் என்று காழிப்பிள்ளையார் சொன்னது போல தைப்பூச திருநாள் மிகச் சிறப்பு வாய்ந்த திருநாள். இந்த உலகம் உய்வடைவதற்காகவும் ஆன்மாக்கள் ஜென்ம சாபம் நீங்குவதற்காகவும் எல்லா விதமான இடர்பாடுகள் நீங்குவதற்காகவும் பெருமான் தானே எழுந்தருளி பூசப்படித்துறைக்கு எழுந்தருளி காவிரியில் தீர்த்தமாடுகிற புண்ணிய தலம் வெள்ளி ரதத்தில் எழுந்தருளி தைப்பூசம் அன்று நமக்கெல்லாம் புண்ணியம் வழங்குகிற புண்ணிய தலம். இந்த தைப்பூசம் விரதத்தை பற்றி இந்த தலபுராணம் சொல்லுகிறது. தேவவிரதன்னு ஒருத்தன் வாழ்ந்து வந்தான். அவன் திருடனாக கள்ளனாக இருந்தான். எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கிறதோ அந்த சிவாலய சொத்துக்களை அவன் சாப்பிடுவான். சிவ துரோகம் மிகப்பெரிய மன்னிக்க முடியாத குற்றம். அதுக்கு எத்தனை பிறவி எடுத்தாலும் சாப விமோசனமே கிடையாது. சிவனடியார் தூஷணம் செய்வது, சிவன் சொத்தை ஏளனம் செய்வது, சிவன் சொத்தை தனக்காக ஆக்கிக் கொள்ளுவது, சிவபெருமான் சிவனடியாருடைய சொத்தை அபகரிப்பது, இவையெல்லாம் 7 கோடி பாவங்கள் நோயாக வந்து சேரும். அதுதான் இன்னைக்கு சிறுநீரக செயலிழப்பு, புற்றுநோய். எல்லாரும் சொல்லுகிறார்கள், அவன் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறானே, சுகமா இருக்கிறானே. இல்லை இல்லை, இதெல்லாம் வட்டி கணக்காக ஏறுகிறது. எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே. ஆனால் நாம் பார்க்க முடியாது, ஈசன் பார்த்து கொண்டே இருப்பார். அந்த கணக்கை விதி மதி வெல்லும் என்று சொல்வார்கள். அந்த விதியவே ஆட்டி படைக்கிற தெய்வம் ஈசன் ஒருவன் தான். அதனால அவன்கிட்ட இருந்து ஈசன் போட்ட கணக்கிலிருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது. அந்தந்த பலனை அவரவர்க்கு வழங்க வேண்டிய கடமை பெருமானுக்குரியது. அது வினைகள் செய்யும், அந்த வினை செய்யும். இந்த தேவவிரதன் என்பவன் இந்த மகாலிங்க பெருமானுடைய சொத்துக்களை எல்லாம் கணக்கு வழக்கு இல்லாமல் சாப்பிட்டான்.
சுவாமிக்கு தொண்டு செய்து தனக்கு தேவைன்னு கேட்டா அவரே அள்ளி அள்ளி கொடுப்பார். இதுதான் சிவபெருமான்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய சிறப்பு. எல்லளவுக்கு வேலை செஞ்சுட்டு மலையளவு கேட்டா இமயமலை அளவு கொடுப்பார் எல்லா பெருமானும். ஆனா நம்ம இமயமலை அளவு சாப்பிட்டுவிட்டு எல்லளவு கூட வேலை செய்யாம இருக்கிறா, எப்படி என்ன செய்வது? ஆக இதுக்கு மாறா பாவம் தான் வரும். இந்த தேவவிரதன் அப்படிங்கிற ஒருவன் கள்ளனாக இருந்தான். அவன் சிவத்ரோகம் செய்தான். இப்படி சிவத்ரோகம் செய்து மலத்தில் தோன்றிய புழுவாக மாறினான். அது எந்த ஊர்ல மாறினா? இதே திருவிடைமருதூர்ல புழுவா வந்து பிறந்தான். இது கற்பனையா கதையான்னு தெரியாது. இதுல இருக்கிற சாரம், இதுல இருக்கிற உண்மை என்னன்னா அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். புழுவா பிறந்தா என்ன பண்றது அப்படின்னு வியாக்கியானம் கேட்கக்கூடாது. ஒவ்வொன்றுக்கும் ஆராய்ச்சி பண்ணோம்னா சிவன் தெரிய மாட்டாரு, ஆராய்ச்சி தான் தெரியும். அதனாலதான் அறிவால இறைவனை அடைய முடியாது, அன்பினாலதான் இறைவனை அடைய முடியும்னு புராணம் சொல்கிறது. அப்படி அந்த தேவவிரதன் மலத்தில் தோன்றிய புழுவாக மாறினான். அந்த மலத்திலிருந்து வெளிப்பட்டு தவழ்ந்து தவழ்ந்து நீந்தி நீந்தி அந்த மண் வழியா வந்தா. தை மாதம் கடுமையான வெயில், அந்த மண்ணு சுட்டுது. ஆகா, நம்ம இப்படி புழுவா பிறந்து இப்படி மண்ணுல, அதுவும் நீச்சமான மலத்துல, துர்வாசனை இருக்கிற மலத்துல பிறந்து இந்த பிறவி இப்படி கஷ்டப்படுறமே, நான் என்ன செஞ்ச பாவமோன்னு அந்த புழு நினைச்சது. இப்ப அந்த நினைச்ச மாத்திரத்துல அவனுக்கு பாவம் நீங்கியது. எந்த ஊர்ல? திருவிடைமருதூர் அந்த காவிரி மண்ணுல, அந்த பூசர் படித்துறை வீதியில. அப்போ தைப்பூசம் தீர்த்த யாத்திரை, அந்த தைப்பூசம் நாள் வந்து சேர்ந்தது. அவன் சுடு மணல்ல, அதனாலதான் வள்ளுவர் சொன்னார், என்பிலாதானை வெயில் போல் காயுமே அன்பிலாதானை அறம். என்பில்லாத உயிர் புழு. அந்த புழுவை எப்படி வெயில் பட்டா துடிதுடிக்குமோ அது போல அன்பில்லாதவனுடைய தர்மம் இப்படிதான் இருக்கும்னு வள்ளுவ பெருமான் சொன்னார். என்பிலாதானை வெயில் போல் காயுமே அன்பிலாதானை அறம். அந்த வெயில் பட்டு அந்த புழு சுண்டியது, துவண்டது. ஆகா, இறந்து போக போகிறோமே நினைச்சது. அந்த நேரத்துல இந்த தைப்பூச விழாவில காவிரியில தீர்த்தமாடிட்டு அங்க இருக்கிற அன்பர்கள்லாம் அந்த ஈரத்தோடவே நடந்து வருவாங்க, அவங்கவுங்க வீட்டுக்கு போவாங்க. மகாலிங்க பெருமான் அந்த பூசப்படித்துறை மண்டபத்துல அமர்ந்திருப்பார். மாலைதான் திரும்பி வருவார். மத்தியானம் உச்சி பொழுதுல தீர்த்த யாத்திரை, தீர்த்த கட்டத்துல தீர்த்தங்களை தெளித்து கொண்டு தீர்த்தம் ஆடி அந்த தீர்த்தத்தினுடைய ஈரத்தோட வந்தாங்க. இந்த காவிரியில தீர்த்தமாடி வந்தார்கள் பாருங்க, அவங்களுடைய அந்த தண்ணீர் அந்த புழு மேல ஒரு சொட்டு விழுந்தது. என்ன ஆச்சரியம் தெரியுமோ? மகாலிங்க பெருமான் அந்த தீர்த்தம் அந்த புழு மேல பட்டதுனால அதற்கு முக்தியை, சிவலோக கதியை கொடுத்தார் என்று நான் சொல்லவில்லை, இது தல புராணம் சொல்லுகிறது. இது கதையா கற்பனையா என்று அவர்களுடைய